மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ.
சர்வதேச குழந்தைப்பருவ புற்றுநோய் விழிப்புணர்வு மாத அனுசரிப்பின் ஒரு பகுதியாக மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் மதுரை வெற்றி ஓட்ட மாரத்தான் என்ற நிகழ்வை சிறப்பாக நடத்தியது. குழந்தைப்பருவ புற்றுநோய் பாதிப்பிலிருந்து சிகிச்சையினால் வெற்றிகரமாக விடுபட்டு உயிர்வாழும் சிறார்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட 500க்கும் மேற்பட்ட நபர்கள் இதில் பங்கேற்றது. புற்றுநோயை வெல்ல முடியும் மற்றும் அதன் கடுமையான பாதிப்பிலிருந்து மீண்டு துடிப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற மனவுறுதியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமைந்தது. எல்காட் தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் தொடங்கி மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் நிறைவடைந்த மாரத்தான் ஓட்டத்தில் SR டிரஸ்டின் செயலாளர் மற்றும் அறங்காவலர் காமினி குருசங்கர், மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி டாக்டர் கண்ணன் மற்றும் குழந்தைகளுக்கான இரத்த புற்றுநோயியல் துறைத்தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணரான டாக்டர் காசி விஸ்வநாதன் ஆகியோர் இந்நிகழ்வில் முன்னிலை வகித்தனர். மேலும் குழந்தைகளுக்கான புற்றுநோயியல் துறை நிபுணர்களான டாக்டர் அன்னபூரணி, டாக்டர் அனிதா மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் இதில் பங்கேற்று சிறப்பித்தனர். மாரத்தான் ஓட்டத்திற்கு பிறகு நடைபெற்ற நிகழ்வில் புற்றுநோயிலிருந்து மீண்டு வாழும் இளம் சிறார்கள் சிறப்பான நடன கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மாறுவேடப் போட்டி ஆகியவற்றின் வழியாக தங்களது உள்ளார்ந்த திறன்களை அழகாக வெளிப்படுத்தினர்.
வணக்கம். இந்த குழந்தைகள் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த தான் இந்த நிகழ்ச்சி. ஒரு மேரத்தான், வெற்றி வலம், விக்ட்ரி ரன். இந்த குழந்தை புற்றுநோயிலிருந்து ட்ரீட்மெண்ட் ஆகி கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம்னு எடுத்துக்காட்டாக தான் இந்த குழந்தைகளும் அவங்களுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் வந்து இதை நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிறாங்க. மக்கள்கிட்ட ஒரு மூட நம்பிக்கை இருக்குது, கேன்சர்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கை, பிளட் கேன்சர்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற நம்பிக்கை ஒரு இருக்குது. ஒரு 1950-60 வருஷத்தில் பிளட் கேன்சர்னு கண்டுபிடிச்சோம்னா அந்த குழந்தைக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் தான் சர்வைவல் இருக்கும். இந்த இன்றைய மருத்துவ வளர்ச்சி மூலமாக இந்த கடந்த ஒரு 50 வருஷத்தில் எவ்வளவோ முன்னேற்றங்கள் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு புற்றுநோய் அப்படின்னு வரும்போது அந்த குழந்தைகளுக்கு தக்க சிகிச்சை, ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து 80-90% கம்ப்ளீட்டாக குணமாகி நார்மல் லைஃப்க்கு திரும்ப முடியும். அதோட எடுத்துக்காட்டு அதுதான் இந்த நிகழ்ச்சி வந்து இந்த பெற்றோர்களும் இந்த குழந்தைகளும் இந்த கஷ்டமான கடினமான பாதையை கடந்து வந்து இன்றைக்கி நல்லா இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்றத விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதை ட்ரீட் பண்ணி நாங்கள் பார்க்குற எங்கள் டாக்டர்ஸ்க்கும் எங்கள் சிஸ்டர்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இதை நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறதோடைய பலனை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதுதான் எங்களுடைய நோக்கம்.
இந்த குழந்தைகள் புற்றுநோயில் ஏர்லி சிம்டம்ஸ், அப்படி ஏர்லி ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிச்சோம்னா இந்த புற்றுநோய் வந்து குணமாகிறதோடைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே இது நம்ம தவற விட்டு ரொம்ப லேட்டான ஸ்டேஜில் வரும்போது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும், காப்பாற்றுறதும் கஷ்டம். ஏன்னா அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ இதோட ஏர்லி ஸ்டேஜ் என்னன்றது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. தொடர்ந்து காய்ச்சல், அதாவது ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே காய்ச்சல், என்ன காய்ச்சல்னே தெரியாமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது சின்ன சின்ன குழந்தையில. இல்லை சடனாக ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்க குழந்தை வந்து இடுப்பு வலி, கால் வலின்னு சொல்லி நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறது இன்னொரு முக்கியமான சிம்டம். அப்புறம் ரத்த சோகை, ரத்த சோகையினால் ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க, வெளுத்து போயிடுவாங்க. தட்டணுக்கள் குறையிறதுனால ப்ளீடிங் வரலாம், பல்லில் இருந்தோ மூக்கில் இருந்தோ சின்ன அடிபட்டாலுமே கை காலில் புண்ணெல்லாம் ஈஸியாக ரத்த காயம் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஏர்லி சிம்டம். அப்புறம் லிம்ஃப் நோடுன்னு சொல்லுவோம், கழலை கட்டிகள், கழுத்துலேயோ ஆக்சிலாலேயோ இல்லை கால் இடுக்குலேயோ அந்த நெறிக்கட்டிகள் அன்யூஷுவலாக பெருசாக வீங்கி இருந்தாலும் நம்ம இதை கவனமாக பார்க்கணும். மூளை புற்றுநோய்னா அதுக்கு சிம்டம், ஏர்லி சிம்டம் வந்து தலைவலி வர்றது, அதுவும் ஏர்லி மார்னிங் ஹெட்டேக், காலையில் எழுந்திரிச்சோன்னே ஹெட்டேக் இருக்கிறது, வாந்தி, அன்யூஷுவலாக வாந்தி இருக்கிறதும் early symptom of brain cancer. வயிற்றில் கட்டிகள் பெருசாக வீங்கியிருக்கு திடீர்னாலும் அதுவும் நம்ம வந்து கவனமாக பார்க்கணும். ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கிட்னியில் ஏற்படக்கூடிய கேன்சர்லேயும் இல்லை நியூரோபிளாஸ்டோமாலையும் வயிற்றில் கட்டிகள் வரலாம். இதெல்லாம் ஏர்லி சிம்டம்ஸ் ஆஃப் கேன்சர்.
இல்லை டாக்டர், இப்போ இல்லை நிமிஷம், இப்போ குழந்தைகளுக்கு வந்து இது கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் இப்போ வர ரீசெண்ட் எல்லாமே அந்த 55 வயசு 60 வயசு உள்ள இந்த கேன்சரை காமிக்க அறிகுறி தெரியுது. அவ்வளோ நேரம் இருக்காங்க, 55 வயசு அவங்க செக் பண்ண உங்களுக்கு கேன்சர் இருக்குங்க அப்படின்றாங்க டாக்டர். அது
எல்லா ஏஜ்லேயும் கேன்சர் வரலாம். நம்மளுடைய சராசரி வாழ்நாள் கூட கூட இந்த கேன்சருங்கிற இன்சிடென்ட்ஸ், அதாவது நான் கம்யூனிகபிள், முன்னாடி ஒரு 20-30 வருஷம் முன்னாடி கம்யூனிகபிள் டிசீஸ், இந்த வயிற்றால காய்ச்சல், மலேரியா, அதில் தான் மக்கள் வந்து அதிகப்படியாக உயிர் இழந்துட்டு இருந்தாங்க. இப்போ சுகாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக, வாழ்க்கை நாள் கூடிக்கிட்டே போக போக இந்த கேன்சர் போன்ற வியாதிகள் ஏஜ் ஆன ஆக ஆக அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.